மோடி தன்னுடைய சமூகத்து பெயரை மாற்றி சொல்லி ஏமாற்றி விட்டார், பொய் கூறி தான் இந்த பதவியை தக்க வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார் எதிர்கட்சியினுடைய மூத்த தலைவர், அதாவது Congress இனுடைய மூத்த தலைவர், வயநாடு எம்பியுமான rahul gandhi அவர்கள். rahul gandhi வெர்சஸ் மோடி அப்படின்றது ஒன்றும் புதுசு இல்லை. தொடர்ந்து ரொம்ப தைரியமாக ஒரு பிரதமரை மோடியை rahul gandhi அவர்கள் தொடர்ந்து வம்பிழுத்துட்டே தான் வந்துட்டு இருக்காரு. அதெல்லாம் வந்து பெரிய ஒரு சர்ச்சை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஒரு அதாவது டைம்ஸ் now India இது போன்ற தேர்தல் கருத்து கணிப்பு வெளியாக இருக்கிறது. இதில் முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் திமுக சைடும் மற்ற வட மாநிலங்களில் பாஜக சைடும் ஏறக்குறைய 300 சொச்ச அந்த இதில் வந்து ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மோடி என்னத்தை பொய் சொன்னார், ஏன் அவர் வந்து ஓபிசி இல்லை, அவர் வந்து பொது பிரிவில் தான் வருவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். உண்மையாகவே பதவியை தக்க வைப்பதற்காகத்தான் பொய் சொல்கிறாரா பிரதமர் Narendra modi அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மோடியினுடைய பொய் உருட்டுகள் அம்பலப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி வீடியோவை நான் ஆரம்பிக்கிறேன். முதல்ல இந்த ராகுல் காந்தியினுடைய இரண்டாவது, அதாவது பாரத் ஜோடோ நீதி யாத்திரை அப்படின்னு சொல்லி ஒரு யாத்திரையை தொடங்கி ஏறக்குறைய 66 நாட்கள் ஆயிடுச்சு. 6715 கிலோமீட்டருக்கு மேலே கடந்து பிரயாணம் பண்ணியிருக்காரு. எப்படின்னா பீகார், ஜார்க்கண்டு, சத்தீஸ்கர் இப்படி தொடர்ந்து அடுத்தடுத்த மாநிலங்களில் நடை யாத்திரை, நாடாளுமன்றத்தை ஒட்டி அந்த நட யாத்திரையை நடந்து போயிட்டு இருக்கிறார். அதனோட தொடர்ச்சியாக தான் பிரதமர் மோடியை அந்தந்த இடங்களில் அந்தந்த குறைகளை சொல்லிவிட்டு, அந்தந்த இடங்களில் இந்த நிறை குறைகளை பற்றி பேசிவிட்டு இன்றைக்கு ஒரு புதிய ஒரு இதை கையில் எடுத்திருக்கார். பிரதமர் அவர்கள் ஓபிசி சமூகத்தை சார்ந்தவர் அல்ல, அவர் தன்னுடைய பதவிக்காக தக்க வைப்பதற்காக அவர் வந்து பொய் சொல்றாரு, இவர் வந்து ஒரு பொது பிரிவினை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு குஜராத்தில் டெல்லியா தெலியான்னு தெரியல, நானும் நிறைய சர்ச் பண்ணி பார்த்தேன் குஜராத்தில் என்ன இருக்குது அப்படின்றத பற்றி. இந்த சமூகத்தினுடைய பெயரே வந்து இல்லை அப்படின்ற மாதிரி கூகுளே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு, என்னன்னு தெரியல, மன்னிக்கணும். மற்றொரு நிகழ்ச்சியில் நம்ம அதை பற்றி தெளிவாக பேசலாம். தெளி மன்னிக்கணும், இல்லை டெல்லி, இதில் ரெண்டுத்துல ஏதோ ஒன்று, அந்த சமூகத்தை சார்ந்தவர் தான் பிரதமர் மோடி அவர்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. 2000ஆம் ஆண்டு பிரதமர் அவர்கள் பாஜக, அதாவது பாஜகவில் முதலமைச்சராக பொறுப்பேற்பதற்கப்போ அந்த சமூகத்தை வந்து ஓபிசி சமூகமாக மாற்றுறாங்க. ஓபிசினா முதல்ல என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் பொறுத்தளவு நான் சொல்கிறேன், ஓபிசி அப்படின்னா பிசி, எம்பிசி, டிசி இந்த மூணு சமூகத்தையுமே ஓபிசி, அதாவது அதர் பேக்வர்ட் காஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்களுக்கு ஓபிசியை பற்றி தெளிவான விளக்கம் வேணும் அப்படின்னா அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுடைய இந்த மாதிரி ஓபிசியை பற்றி பேசக்கூடிய பேச்சுக்களை நீங்கள் நல்லா கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்கு புரியும். நான் சொல்லி உங்களுக்கு எந்த அளவுக்கு புரியும் தெரியல, மேபி பார்க்குற மாதிரி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா ஆனால் தொல் திருமாவளவன் அவர்களுடைய ஸ்பீச்சை எடுத்து கேட்கலாம். ஆக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பிசி என்பவர் வந்து பிற்படுத்தப்பட்டோர், எம்பிசி என்பது மிக பிற்படுத்தப்பட்டோர், அந்த டிசின்றது சீர்மரபினர் அப்படின்னு சொல்லி ஒரு இதை சொல்கிறாங்க. இது தமிழ்நாட்டில். இது குஜராத்தில் அந்த டெல்லின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு சமூகம் வந்து என்ன அப்படின்னா, மோடி அவர்கள் பதவியேற்பதற்கு முன்பு, அதாவது பதவியேற்பதற்கு கொஞ்ச நாளில் அந்த சமூகத்தை அதர் பேக்வர்ட் காஸ்ட்டாக மாற்றுறாங்க. ஏன் அப்படின்னா உயர் சாதியினர் மட்டும்தான் கொண்டிருக்கக்கூடிய கொள்கை, அதாவது RSS பாஜகவினுடைய கொள்கையில் உயர் சாதியினர் மட்டும்தான் பதவி ஏற்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ரொம்ப இன்டெப்த்தாக டீட்டெயில் தெரியல. நான் அதிகமாக தேடும்போது ரொம்ப பெரிய அளவில் மோடியினுடைய அந்த பிம்பம் வந்து மறைக்கப்படுகிறதா மாற்றப்படுகிறதா அப்படின்னு தெரியல. இதில் நம்ம எதுக்காக இந்த வீடியோ எடுக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோடி அவர்கள் பொய் சொல்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க Rahul gandhi அவர்கள். Rahul gandhi க்கு இப்போதான் தெரியுமா என்னன்னு தெரியல, மோடி சொல்கிறது எல்லாமே பொய் தான் அப்படின்னு, தேர்தல் வாக்குறுதி கொடுத்தது எல்லாமே பொய், மீண்டும் வந்து அவர்களுடைய கட்சியினரை வைத்து அவருடைய அமைச்சர்மார்களை வைத்து உருட்டக்கூடிய உருட்டுதலும் பொய், இப்படி எல்லாமே பொய். பொய்யினுடைய புதல்வனாகவே தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய ஒருத்தவர் தான் அண்ணாமலை அவர்கள். அங்கே பொய் சொல்கிறாரு, சாதியை மாத்துறாரு, இன்னும் என்னென்னமோத்தையே மாத்துறாரு, இன்னும் தெரியல. ஆனால் பொய் சொல்லியே ஆட்சி 10 வருடங்கள் நடத்தி விட்டாரா பிரதமர் மோடி அப்படின்ற மாதிரி நமக்கு கொஞ்சம் ஷாக் ஆகுது. அமித் மல்லையா அப்படின்ற ஒரு நபர் வந்து பிரதமர் மோடி பதவியேற்பதற்கு முன்பு ஓபிசி என்ற சாதி அமைப்பு மாற்றப்பட்டது. அதாவது எப்படின்னா, அவர் வந்து பதவியேற்பதற்கு முன்னெல்லாம் மாற்றப்படலை, 2 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது அவர் 2001 பதவியேற்கிறாரு. மீண்டும் 1999 அக்டோபர் 27ஆம் தேதி அந்த டெல்லி சொல்லக்கூடிய அந்த சமூகத்தை தூக்கி ஓபிசி சமூகம், அதாவது அதர் பேக்வர்ட் காஸ்டாக மாற்றுறாங்க. ஏன் அப்படின்னா டெல்லி என்பது ஒரு பொது பிரிவை சார்ந்த பொது பிரிவு அப்படின்னா ஒருவேளை அந்த மாதிரி வருமோ, குஜராத்தில் அது எப்படி எந்த அளவுக்குள்ள மீன் பண்ணுறாங்க அப்படின்றது தெரியல தெளிவாக. ஓகே, இதில் மோடி அவர்கள் பதவியை தக்க வைப்பதற்காகத்தான் சாதியை மாற்றி ஓபிசி சமூகத்தில் சேர்த்தாரா அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எழும்புது. இது நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னா, ஆர்எஸ்எஸ்னுடைய அஜெண்டாவோ பாஜகவினுடைய அஜெண்டாவோ ஒன்று தான், உயர் சாதியினர் மட்டும்தான் அதிகாரத்தில் இருக்கணும். ஏன் அப்புறம் மோடியை வச்சுருக்காங்க அப்படின்னா, மோடின்ற வைசியரை, அது அழகாக அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் பதிவு ஒன்று போட்டிருப்பாங்க, மோடி என்ற வைசியரை வைத்து இந்த ஆர்எஸ்எஸ் பாஜக கேம் ஆடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா அவர்கள் சொல்லக்கூடிய பேசக்கூடிய இந்துத்துவா இந்த ராஷ்டிரத்துக்குள்ள ஒட்டுமொத்த நாட்டையும் கொண்டு வரணும், அதற்காக உயர் சமூகத்தினர்கிட்ட இந்த நாடு இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மீனிங்கில் Rahul gandhi பேசுகிறாரோ. ஏன்னா Rahul gandhi மேலே இதற்கு கூட வழக்கு பாயம். ஏன்னா இன்னைக்கு ஒட்டுமொத்த கண்ட்ரோலும் பாஜகவினுடைய அந்த கட்டுக்குள்ளே இருக்குது. ஏன்னா ஆட்சி ஆளும் கட்சி ஒட்டுமொத்த அரசியல் கட்சி ஆட்களையுமே ஆட்டி பார்க்குறாங்க, இடி என்ஐஏ இது இப்படி நிறைய விஷயங்களை அனுப்பி பார்க்குறாங்க. ஏன்னு சொல்கிறேன் அப்படின்னா, rahul gandhi மீது மோடி நபர்கள் வைத்திருக்கக்கூடிய பெயர்கள் அத்தனை பேருமே திருடர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது மோடி எப்படி ஒரு சமூகத்து பெயராக மாறும், ஒரு மோடி என்பது ஒரு சாதி பெயர்னு சொல்லி இவர் வந்து இவர் மேலே வழக்க போடுறாங்க. உடனடியாக குஜராத் நீதிமன்றம் 2 ஆண்டு சிறை தண்டனை போட்டு அதை வந்து உச்ச நீதிமன்றத்தில் 2 ஆண்டு இது அவதூறு பேசுறதுக்கெல்லாம் போய் 2 ஆண்டு சிறை தண்டனை போகலாம்னு சொல்லிட்டு அந்த தண்டனை நிறுத்தி வைக்குது. பொது வாழ்வில் இருக்கிற நீங்கள் கொஞ்சம் பார்த்து பேசுங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு அறிவுறுத்து பண்ணி நிறுத்துறாங்க. ஆனால் பிரதமர் மோடி இப்பேற்பட்ட ஒரு சாதியை, அதாவது சொல்லுவாங்க ஊர் சைட்லலாம் சோத்துல முழு பூசணிக்காய் மறைக்க முடியாது அப்படின்னு, ஒரு ஆட்சிக்காக பதவிக்காக ஒரு காஸ்டையே மாற்றி ஒரு காஸ்டையே மறைச்சிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி rahul gandhi அவர்கள் மீன் பண்ணுறாரோ அப்படின்றது நமக்கு தோணுது. மேபி உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் மோடி உருட்டல்ல, இதுவும் ஒரு உருட்டல் தான். அவர் எதையும் உண்மையாக பேச போகிறதில்ல. அவருக்கு தேவை ஆட்சி, பதவி, அதிகாரம், பவர், அவ்வளோதான். நான் அதிகாரம் இருந்தால் என்ன வேணால் விலைக்கு வாங்கலாம், எப்படி வேணால் விலைக்கு வாங்கலாம் அப்படின்றதுக்கு நம்மளுடைய மாண்புமிகு பாரத பிரதமரே ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாம். rahul gandhi சொல்கிறதுல தொடர்ந்து ஏன் rahul gandhi மோடியை மட்டும் உரசிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டஃப் ஃபைட்டு கொடுக்கணும்ல, அது rahul gandhi தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்கார். ஒரு கட்டத்துக்கு மேலே அவருடைய தந்தாயர் மேலே தமிழக மக்களுக்கும் ஈழ தமிழர்களுக்கும் கோபம் இருக்கும். மேபி எனக்கு கூட இருக்க அவருடைய அந்த ஈழத்துக்கு பண்ண பல துரோகங்கள், இன்னும் நிறைய விஷயங்களை வர வர தெரிய தெரிய அவர் மேலே கோபம் வருது. ஆனால் அதை திறந்து ராகுல் காந்தியினுடைய தேவை இந்த நாட்டுக்கு இப்போ எவ்வளோ இருக்குது அப்படின்றது நம்மளால் உணர்ந்து முடியும். பாஜகவை அல்லாத ஒரு இந்தியா இங்கே தேவை அப்படின்ற ஒரு நோக்கத்திற்கு நம்ம எல்லாம் ஒரு கொடையின்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லி பாஜக ஆசைப்படுது. ஆனால் அதற்கு எதிர்ப்பதற்கு Congress இப்போதைக்கு இந்தியாவில் ஒரு சக்தி வாய்ந்த கட்சியாக மாறணும். ஸோ அதுக்காக rahul gandhi பயங்கரமாக டஃப் ஃபைட் கொடுத்துக்கிட்டு இருக்காருன்னு நம்புகிறேன். நான் தொடர்ந்து மோடி வந்து இது போல் விமர்சிச்சுட்டே இருக்கார். பயங்கர கேள்விகள் கேட்டு எப்படி வந்து அதானி அம்பானி 9 ஆண்டுகளில் உலக பணக்கார பட்டியலில் 2ஆம் இடம் 1ஆம் இடம் வந்தாங்க அப்படின்ற கேள்வியெல்லாம் வைக்கப்படுது. அதுக்கு பதில் சொல்லுவாங்களா அப்படின்றதும் தெரியலை. திமுக கூட்டணி இங்கே வலுவாக இருக்குது, அதாவது கருத்து கணிப்பில் வந்திருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மோடியினுடைய அலை ஊடகங்கள் எங்கும் மோடி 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 மோடின்னு ஓடியே போயிடுவார் போல மோடி அப்படி இருக்குது. ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மோடி தான், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மோடி தான் அப்படின்ற மாதிரி அலைகள் ஊடகத்தின் வாயிலாக சொல்லப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. மீண்டும் 3வது முறை பிரதமர் மோடி ஆவாரே ஆனால் இந்தியா என்ற நாடு மாநிலங்கள், அதாவது எல்லா மாநிலங்களும் எல்லா இன மக்களும் சேர்ந்தது தான் இந்தியா அப்படின்னு சொல்லி அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்குது. மீண்டும் ஒரு முறை மோடி அவர்கள் ஆட்சிக்கு வருவாரேயானால் அந்த அரசியல் அமைப்பு சட்டம் துடை தெரியப்படும். இந்தியா பல ஒன்றியங்கள், பல யூனியன் தேசங்கள் சேர்ந்தது தான் இந்தியான்ற அந்த ஒரு இது அதாவது மாநிலங்கள், இப்போ தமிழ்நாடு அப்படின்னா அது ஒரு முனிசிபாலிட்டி, அது ஒரு கார்ப்பரேஷன் அப்படின்றது தொடை தெரியப்படுவார்கள். ஏன்னா தென்னக மாநிலங்களில் இன்றைக்கி வரி என்பது மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு பிரணாய் தோழர் பினராயி விஜயன் அவர்கள் வரைக்கும் டெல்லியில் போராட்டத்தை நடத்திட்டு இருக்கிறார். தொடர்ந்து மக்களை வஞ்சிக்கக்கூடிய இந்த மோடி அரசை சீக்கிரமாக இந்தியாவை விட்டு, ஒட்டுமொத்த இந்தியாவை விட்டு அப்புறப்படுத்தணும். தமிழ்நாட்டில் ஒருத்தர் புலிவிட்டு இருக்கார்ல அண்ணாமலை அவர்கள், அவருடைய புழுவலுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்லி இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது? உண்மையாகவே பிரதமர் மோடி அவர்கள் அதர் பேக்வர்ட் காஸ்ட், அதாவது ஓபிசி பிரிவை சார்ந்தவரா, இல்லை அவர் சொல்கிற மாதிரி டெலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகுப்பை சார்ந்தவரா அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.